யூபிஎஸ்சிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். யூபிஎஸ்சிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் பொதுத்துறை நிறுவனங்களில் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டு வருகிறது. இதில் 9 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் சாயில் கன்சர்வேஷன் ஆஃபீஸர் 2 காலி பணியிடங்கள் பொது பிரிவினருக்கு நிரப்பப்படுவதற்கான அறிவிப்பு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். அடிஷனல் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல 3 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு இடமானது மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். சயின்டிஸ்ட் பி கிரேட் ஒரு காலி பணியிடமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். சூப்பர்வைசர் எஜுகேஷன் 3 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு. பொது பிரிவினருக்கான இடஒதுக்கீடு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதியானது சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளமான upsconline.nic.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதுபோன்று யூபிஎஸ்சிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது.